Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா நல்லவ மாதிரி வேஷம் போட்டு தீபாவுடைய தாலியை ரம்யா எடுத்துக்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு முட்டாள்தனமாக சாமியாரை பார்க்க போகிறேன், சாமியார் வந்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அந்த பரிகாரத்தை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம தீபா. ரம்யா வந்துட்டு நான் ஆல்ரெடி பேசிட்டேன் தீபா, நம்ம அங்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா செட் பண்ண ஆளும் அதே கோவிலுக்கு வராங்க. ஸோ அந்த ஆள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தாலியை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நெருப்பில் போடுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொல்கிறாரு. நம்ம ரம்யாவுடைய திட்டமே அதுதான். தீபா மறுபடியும் அந்த தாலியை கட்டிக்கக்கூடாது, அந்த தாலி நமக்கு சொந்தமாகணும் அப்படின்னு சொல்லி தான். இந்த விஷயம் தெரிஞ்சோடனே மீனாட்சி அப்புறம் மற்றவங்க எல்லாருமே என்ன தீபா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. எனக்கு இந்த தாலியெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, எனக்கு அத்தை உயிரோடு திரும்பி வரணும், அது மட்டும் நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே கார்த்தி வந்துட்டு எதுவுமே பேசாமல் இருக்காரு. கார்த்திக் சார், இதில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தீபா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிடுறாரு. அண்ட் இதை கேட்டோடனே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவும் பரிகார பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அக்னி குண்டத்தில் நிறைய மந்திரம்லாம் போட்டு அண்ட் அதுக்கப்புறமேட்டு அந்த தாலியை எடுத்து ஹோம குண்டத்தில் போட போகிற அந்த நேரமும் வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு அபிராமிக்கு. ஸோ ஆப்ரேஷன் நடந்து நல்லபடியாக நடந்துடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபிராமிக்கு நல்லபடியாக ஆப்ரேஷனும் நடந்துடுது. ஸோ அபிராமி கண்ணு முழிச்ச உடனே தீபானை தான் கூப்பிட்றாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபாவை கூட்டி வரத்துக்காக ஓடி வந்துட்டுருக்காரு. தீபா வந்துட்டு பூஜையோட இறுதியாக தாலியை தூக்கி நெருப்புக்குள்ளே போட போகும்போது கார்த்தி வந்தாராரு. தீபா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. தீபா நிமிர்ந்து பார்க்குறாங்க. கார்த்திக், ஏன் கார்த்திக் சார் என்னாச்சு, நான் பூஜையை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அம்மா வந்துட்டு கண்ணு முழிச்சிட்டாங்க, நீ சீக்கிரமா வா அப்படின்னு சொன்ன உடனே தீபா அந்த தாலியை எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடி வந்துடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரம்யா வந்துட்டு இதை எப்படியாச்சும் தடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. தீபா வந்து பார்த்தீங்கன்னா நேரில் சந்திச்சிடுறாங்க. அபிராமி, தீபா எப்படி பண்ணாதம்மா, இந்தா இந்த தாலியை எடுத்து கழுத்தில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கார்த்தியை அபிராமி கழுத்தில் கட்ட சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. ரம்யா நினச்ச எதுவுமே நடக்கலை. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்துட்டு ரியா இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ ஐஸ்வர்யாவுக்கு ஒரு பயங்கரமான ஆப்பும் வைக்க போகிறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.